ஒரு சின்ன மிஸ்டு கால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கிரைம் கேஸில் நம்ம பார்க்க போகிறோம். கேரளா பூவார் பகுதியை சேர்ந்தவங்க 30 வயதான ராக்கி. ராக்கி எர்ணாகுளத்தில் இருக்க ஒரு பிரைவேட் கேபிள் டிவி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியில் தொடர்ந்து 3 நாள் விடுமுறை கிடைச்சிருக்கு. தொடர்ந்து 3 நாள் லீவ் இருக்குது, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த ஊரான பூவாருக்கு கிளம்பி வந்திருக்காங்க ராக்கி. ஜூன் 18, 2019 அன்னைக்கு பூவாருக்கு வந்திருக்காங்க. அதன்படி 18, 19, 20 3 நாளும் என்ஜாய் பண்ணிட்டு 21ஆம் தேதி மறுபடியும் எர்ணாகுளத்துக்கு கிளம்பியிருக்காங்க. எர்ணாகுளத்துக்கு கிளம்பி போன தன்னோட பொண்ணு சேஃபாக போய் சேர்ந்துட்டாளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பொண்ணோட அப்பா அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. தொடர்ந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு. ஒருவேளை ராக்கி வேலை பார்க்குற இடத்துக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அவங்களும் ராக்கி இங்கே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பதட்டமான ராக்கியோட அப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் யாருமே ராக்கி அங்கே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால ராக்கியோட அப்பா பூவார் போலீஸ் ஸ்டேஷன் போய் தன்னோட பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டாரு. 21ஆம் தேதி எர்ணாகுளத்துக்கு போகிறதா சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புன ராக்கி எங்கே தான் போனாங்க? இறுதியாக ராக்கிக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ட்ரூ கிரைம் கேஸில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராக்கியோட அப்பா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு இருக்கும்போதே ராக்கியோட சொந்தக்காரங்களோட ஃபோனுக்கு ஒரு SMS வந்திருக்கு. அதில் நான் சேஃபாக இருக்கேன், என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இதையும் ராக்கியோட அப்பா அந்த கம்ப்ளைண்ட்டில் சேர்த்துக்கிறாரு. இதை தொடர்ந்து போலீஸ் அதிகாரிகள் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் கட்டமாக போலீஸ் அதிகாரிகள் ராக்கியோட ஃபோன் எந்த இடத்துல சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படிங்கிறத தேட ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி ராக்கியோட ஃபோன் 21ஆம் தேதி நைட்டு 7:30க்கு ஆம்பூரி அப்படிங்கிற இடத்துல சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. கடைசியாக ராக்கியோட ஃபோன் ஜூன் 21ஆம் தேதி நைட்டு 7:30 மணிக்கு ஆம்பூரி அப்படிங்கிற டவரில் ரிசீவ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. ஜூன் 21ஆம் தேதி நைட்டு சுவிட்ச் ஆஃப் ஆன ராக்கியோட ஃபோன் ஜூன் 24ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும்போது எப்படி ஆன் ஆச்சு, எப்படி ராக்கி SMS பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனோட IMEI நம்பரை ட்ராக் பண்ணுறாங்க போலீஸ் அதிகாரிகள். அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபோன் புதுசாக வாங்கியிருக்கு அப்படின்னும் ராக்கியோட சிம்மை தவிர வேறு எந்த சிம்மும் அதில் போடப்படலை அப்படிங்கிறதும் தெரிய வருது. எதுக்காக ராக்கி புது ஃபோன் வாங்கி அதிலிருந்து SMS பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு சந்தேகம் மேலே ஆரம்பிக்குது. உடனே போலீஸ் அதிகாரிகள் ராக்கி கடைசியாக யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ட்ராக் பண்ணுறாங்க. கடைசியாக ராக்கி அகில் அப்படிங்கிறவருக்கு கால் பண்ணியிருக்காங்க. அவருக்கு கால் பண்ணி பார்த்தாலும் அவரோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ராக்கியோட ஃபோன் எங்கே கடைசியாக டவர் கட் ஆச்சோ அதே இடத்துல தான் அகிலோட ஃபோனும் கட் ஆகிருக்கு. அகில் அப்படிங்கிறவருக்கும் ராக்கிக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அகிலோட ஃபோனை ட்ராக் பண்ணுறாங்க போலீஸ் அதிகாரிகள். அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அகில் ராகுல் அப்படிங்கிறவருக்கு கால் பண்ணியிருக்காரு. ராகுலோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது.
ராகுலோட ஃபோனை ட்ராக் பண்ணி பார்க்கும்போது ராகுல் ஆதர்ஷ் அப்படிங்கிற ஒரு பையனோட அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்திருக்கான். ஆக மொத்தத்தில் இந்த 3 பேருக்கும் ராக்கியோட கேஸுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் அகிலோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் விசாரித்து பார்க்கும்போது ராகுல் அகில் 2 பேரும் அண்ணன் தம்பி அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்குது. 2 பேருமே வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால பக்கத்து வீட்டு பையனான ஆதர்ஷை கைது பண்ணுறாங்க. ஆதர்ஷை கைது பண்ணி விசாரிக்கும் போது எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். தொடர்ந்து போலீஸ் அதிகாரிகள் அவங்களோட ஸ்டைலில் விசாரிக்கும் போது மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறான் ஆதர்ஷ். ஆதர்ஷ் என்ன சொன்னான் அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ராக்கி வாழ்ந்த அதே பூவார் பகுதியை சேர்ந்தவன் தான் அகில். அகில் +2 படித்து முடிச்சுட்டு ஆர்மியில் செலக்ட் ஆகி அங்கே டிரைவராகவும் வேலை பார்க்க போயிடுறாரு. ஒர்க் விஷயமா இன்னொருத்தருக்கு கால் பண்ணும்போது அந்த கால் ராக்கியோட ஃபோனுக்கு மிஸ்டு காலாக போயிடுது. இந்த மிஸ்டு கால் மூலியமாக 2 பேர்த்துக்கும் பழக்கம் ஏற்படுது. 2 பேரும் நட்பாக பழகுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நட்பு காலப்போக்கில் காதலாகவும் மாறுது. 2 பேருமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஊரில் இருக்கிற பல்வேறு இடங்களுக்கு போய் தங்களோட லவ்வை டெவலப் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே பிப்ரவரி 15, 2019 போல் திருவனந்தபுரத்தில் இருக்க ஒரு கோயிலில் வச்சு ராக்கியை தாலி கட்டியிருக்காரு அகில். அதுக்கப்புறம் மார்ச், ஏப்ரல், மே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த டைமில் அகிலுக்கு புதுசாக ஒரு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு அகில் ஓகேவும் சொல்லியிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு கடுப்பான ராக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பெண் வீட்டுக்கே போய் பயங்கரமாக கத்திட்டு வந்திருக்காங்க. இதனால் அந்த கல்யாணம் நடக்காமையும் போயிடுது. இதனால அகிலோட வீட்டில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இவங்களோட லவ் ரூட்டின் எப்படி அப்படின்னா, ராக்கிக்கு அந்த கம்பெனியில் எப்போல்லாம் லீவ் விட்றாங்களோ அப்போல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு கிளம்பி வந்துடுவாங்க. 2 பேரும் சந்தோஷமாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அகிலுக்கு 24 வயசு தான் ஆயிருக்கு. ராக்கி அப்படிங்கிறவங்களுக்கு 30 வயசு ஆயிருந்திருக்கு. அகில் வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டதுக்கப்புறம் பயங்கரமாக கடுப்பான அகில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ராக்கியை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாரு. என்ன சொன்னாலும் ராக்கி நம்மளை விட்டு பிரிய மாட்டா, அதனால ராக்கியை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதன்படி அகில் நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னோட அண்ணனான ராகுல்கிட்ட சொல்லியிருக்காரு. அதோட அகிலோட பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டான ஆதர்ஷ் அப்படிங்கிற 24 வயசு பையனையும் கூட சேர்த்துக்கிறாங்க. அதன்படி இவங்க 3 பேரும் ராக்கியை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி ஆம்பூரி அப்படிங்கிற ஊர்ல ராகுல் புதுசாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கான். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் 4 அடிக்கு குழி தோண்டியும் வச்சிருக்காங்க. ராக்கியை கொன்னு இந்த இடத்துல புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி அவங்க 4 அடிக்கு குழி தோண்டி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் ஜூன் 21, 2019 ராக்கி வீட்டில் இருந்து கிளம்பி எர்ணாகுளத்துக்கு போயிருக்காங்க. ராக்கி எர்ணாகுளத்துக்கு போகிறதுக்கு பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அகில் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி அகில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் புதுசாக ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கேன், நம்ம வருங்காலத்தில் வாழ போகிற வீட்டை நீ வந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. அதே டைமில் அகில் அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி லோன் மேனேஜரை வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் கேட்டிருக்காரு. காரை வாங்கிட்டு ராக்கியும் பிக்கப் பண்ணிட்டு ஆம்பூரியில் அவங்க புதுசாக கட்டிகிட்டு இருக்க வீட்டுக்கு முன்னாடி போய் காரை நிப்பாட்டுறாங்க. வீட்டுக்கு முன்னாடி காரை கொண்டு போய் நிப்பாட்டின அடுத்த செகண்ட் அகில் ராக்கியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறாரு. காரோட சீட் பெல்ட்டை வச்சு பயங்கரமாக கழுத்தை நெரிக்கிறாங்க. கூடவே அகிலோட அண்ணன் ராகுலும் சேர்ந்து கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஃபோர்ஸாக 2 பேரும் ராக்கியோட கழுத்தை நெரிச்சு கொடூரமாக கொலை பண்ணிடுறாங்க. அந்த டைமில் ஆதர்ஷ் அப்படிங்கிற பையன் காருக்கு வெளியில் நின்றுட்டு இருந்திருக்கான். ராக்கியை துடிக்க துடிக்க கொலை பண்ணிட்டு ராக்கியோட பாடியை கார்லேருந்து வெளியே எடுக்கிறாங்க.
காரை விட்டு வெளியே எடுத்துகிட்டு போன பாடியை ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க ஏற்கனவே நோண்டி வச்சிருந்த குழியில் போட்டு புதைக்கிறாங்க. புதைச்ச அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக அது மேலே ஒரு செடியும் நட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அகில் வட இந்தியாவில் அவரோட வேலைக்கு போயிடுறாரு. அகிலோட அண்ணனான ராகுல் அந்த காரை கொண்டு போய் அந்த சொந்தக்காரங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவரும் தலைமறைவாயிடுறாரு. இந்த மொத்த உண்மையையும் ஆதர்ஷ் அப்படிங்கிற பையன் போலீஸ் அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் ஆதர்ஷை கைது பண்ணி ராக்கியை புதைச்ச இடத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல ராக்கியோட சடலத்தை மீட்டெடுத்து மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வேற ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது ராக்கியோட சில பொருட்கள் அங்கே கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ராக்கியை கடத்த பயன்படுத்தின காரையும் தரோவாக செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மருத்துவ பரிசோதனைகள்லாம் முடிஞ்சு ராக்கியோட உடலை அவங்களோட குடும்பத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. தொடர்ந்து அகில், ராகுல் 2 பேர்த்தையுமே போலீஸ் அதிகாரிகள் தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் அகில் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி 10 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காரு. அந்த பணத்தை ஜூலை 27ஆம் தேதி வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அதிகாரிகள் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் மப்டியில் வச்சு அகிலை கைது பண்ணியிருக்காங்க. கூடவே தலைமறைவாக இருந்த ராகுலையும் கைது பண்ணியிருக்காங்க. அகில், ராகுல், ஆதர்ஸ் 3 பேர்த்தையும் ஒரே இடத்துல வச்சு விசாரணை பண்ணும்போது இந்த கொலையை நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. 3 பேர்த்தையும் கொலை செஞ்ச இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு இந்த கொலையை நீங்கள் எப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் இந்த கொலையை ரீக்ரியேஷன் பண்ணாங்க. கடைசியாக ராக்கியோட உடல் அவங்க கல்யாணத்துக்காக வாங்கின ஒரு நிலத்தில் புதைக்கப்பட்டிருக்கு. இந்த 3 பேர்த்துக்கும் ரீசெண்டாக கேரள நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிச்சிருக்கு. ஓவராலாக இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன மிஸ்டு கால் மூலியமாக ஏற்பட்ட பழக்கம் ஒரு பொண்ணோட உயிர் எடுக்கிற அளவுக்கு போயிருக்கு. இந்த மாதிரி இனிமேல் யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. மீண்டும் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.